Welcome PTN cinema. நடிகர் மைக் மோகன் அவர்கள் தமிழில் நடித்த மொத்த படங்கள் எத்தனை என்று தான் பார்க்க போகிறோம், வாருங்கள். முதலாவதாக மூடுபனி 1980ஆம் வருடம். இரண்டாவதாக நெஞ்சத்தை கிள்ளாதே 1981. மூன்றாவதாக கிழிஞ்சல்கள் 1981. நான்காவது பயணங்கள் முடிவதில்லை 1982. ஐந்தாவதாக தாம்பத்தியில் ஒரு சங்கீதம் 1982. ஆறாவது காற்றுக்கென வேலி 1982. ஏழாவது தீராத விளையாட்டு பிள்ளை 1982. எட்டாவது லாட்டரி டிக்கெட் 1982. இனியவளே வா 1983. அர்ச்சனை பூக்கள் 1982. கோபுரங்கள் சாய்வதில்லை 1982. அந்த சில நாட்கள் 1983. ஜோதி 1983. பஞ்சமி 1983. 1982 நெஞ்சமெல்லாம் நீயே. இளமை காலங்கள் 1983. சரணாலயம் 1983. மனைவி சொல்லே மந்திரம் 1983. நாலு பேருக்கு நன்றி 1983. விதி 1984. நூறாவது நாள் 1984. வேங்கையின் மைந்தன் 1984. நான் பாடும் பாடல் 1984. நெஞ்சத்தை அள்ளித்தா 1984. அன்பே ஓடிவா 1984. நலம் நலமறிய ஆவல் 1984. சட்டத்தை திருத்துங்கள் 1984. சாந்தி முகூர்த்தம் 1984. 24 மணி நேரம் 1984. மகுடி 1984. ருசி 1984. நிரபராதி 1984. ஓ மானே மானே 1984. ஓசை 1984. வாய்ப்பந்தல் 1984. அம்பிகை நேரில் வந்தால் 1984. உதயகீதம் 1985. தெய்வப்பிறவி 1985. பிள்ளை நிலா 1984. அன்பின் முகவரி 1985. தென்றல் வந்து என்னை தொடு 1985. அண்ணி 1985. குங்குமச்சிமிழி 1985.
உனக்கான ஒரு ரோஜா 1985, இதய கோவில் 1985, நான் உங்கள் ரசிகன் 1985, டிசம்பர் பூக்கள் 1986, உயிரே உனக்காக 1986, ஆயிரம் பூக்கள் மலரட்டும் 1986, மவுன ராகம் 1986, மெல்ல திறந்தது கதவு 1986, பாரு பாரு பட்டணம் பாரு 1986, உன்னை ஒன்று கேட்பேன் 1986, ரெட்டை வால் குருவி 1987, ஆனந்த ஆராதனை 1987, இது ஒரு தொடர்கதை 1987, பாடு நிலா 1987, நினைக்க தெரிந்த மானமே 1986, கிருஷ்ணன் வந்தான் 1987, தீர்த்தக்கரையிலே 1987, குங்குமக்கோடு 1987, பாசப்பறவைகள் 1988, மாப்பிள்ளை சாறு 1988, சகாதேவன் மகாதேவன் 1988, வசந்தி 1989, சொந்தம் 16 1989, ஒரு பொண்ணு நினைச்சா 1989, தலைவனுக்கொரு தலைவி 1990, மனிதன் மாறிவிட்டான் 1989, இதயம் தீபம் 1989, பாசமலை 1989, வாலிப விளையாட்டு 1990, ஜகத்தல பிரதாபம் 1989, உருவம் 1991, அன்புள்ள காதலுக்கு 1999, சுட்டப்பழம் 2008 போன்ற படங்களில் மோகன் நடித்துள்ளார்.